அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து udhayasankar. இந்த வாரம் நாம் சுந்தரராமசாமி அவர்களின் கதைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுந்தரராமசாமியினுடைய சிறுகதைகள் கச்சிதமான வடிவத்தையும் கூர்மையான மொழி நடையையும் கொண்டவை என்று சொல்லலாம். மனித மனங்கள் காட்டாத அல்லது காட்ட விரும்பாத பல உணர்வுகளை, பல காட்சிகளை தன் மொழியின் மூலம் காட்டியவர் சுந்தரராமசாமி என்று சொன்னால் அது மிகையில்லை என்று நினைக்கிறேன். அவருடைய மிக முக்கியமான கதையான பள்ளம் என்ற கதையை இப்போது நாம் பார்க்கலாம். அன்னைக்கு எங்களுக்கு கடை, எங்க கடை விடுமுறை, வாரத்துல ஒரு நாள். ஆனா அன்னைக்கும் போக வேண்டியிருந்தது. அடக்கமில்லாத முரட்டு சாவிய தூக்கிக்கிட்டு புறப்பட்டேன். மனசுக்குள்ள அழுதுகிட்டே தான் தெருவில் இறங்கி நடந்தேன். இந்த ஒரு நாளைக்காவது எனக்கே எனக்குன்னு வச்சுக்கிடணும் அப்படின்னு ஆசை. நாட்களை எண்ணி பொறுமை கெட்டபின் சாவகாசமாக வரும் ஏழாவது நாள். ஒத்தி போட்டவைகளையும் செய்ய ஆசைப்பட்டவைகளையும் தன்னுள்ள அடக்கி அடக்கிக் கொள்ள முடியாமல் திணறுகிற ஒரு நாள். மொட்டை மாடி பந்தலுக்கு கீழே வெறுந்தரையில எதுவும் செய்யாம அல்லது எதுவும் செய்யல, செய்ய தேவையில்லை அப்படிங்கிற மகிழ்ச்சியோட வானத்தை பார்த்தபடி அப்படியே கற்பனை செய்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாள். அப்பாவோ அம்மா அல்லது வாடிக்கையாளர்களோ என்னை தீர்மானித்துக்கிட்டு இருக்க அந்த தீர்மானங்கள் எதுவுமற்ற சுதந்திரத்தில் திளைக்கக்கூடிய ஒரு நாள். மொட்டை மாடி வெறுந்தரையில படுத்துக்கிட்டு வானத்தை பார்க்குறேன். அப்புறம் எப்பவும்னு தெரியாம வானமும் மொட்டை மாடியும் செடி கொடிகளும் என்னுடைய சொந்த பந்தங்களை சுற்றி உழலும் நினைவுகளும் அற்று மனசாட்சியினுடைய மனக்காட்சியில் நான் ஒரு கதாநாயகனாக சொல்லலாம். என்னை சுற்றி சூரிய சந்திர மண்டலங்கள் கும்மி அடித்து பாட்டு பாடுகின்றன, பூத்து சொரிகின்றன, ஆசைகள் மாலை தொடுக்கின்றன. மெல்லிய மேகங்களை உடுத்து கொண்டிருக்கும் பெண்கள் மிதந்து வருகிறார்கள். பின்னாடி நினைச்சு பார்த்தா வெக்கமாத்தான் இருக்கும். ஆனா இப்படி ஒரு கேவலமாக யோசிச்சிருக்கிறோமே என்று கூட தோணலாம். ஆனாலும் என்னுடைய அந்த பகல் கனவுகள், அந்த திரைக்காட்சிகள் வேறு யாருக்கும் தெரியாது. அதுல ஒரு ரீல் பார்த்தா போதும், எல்லாருமே என்னைய காரி துப்பிடுவாங்க. பத்து சட்டம் பார்த்தா போதும், இந்த நாயை வீட்டில் வச்சிருக்கிறதுக்கு யோக்கியது இல்லை என்ப அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நினைக்கிறது சரிதான் அப்பா, சரிதான். என் கற்பனைகள் எதுவுமே நிறைவேறல அப்படின்னா நான் என்ன செய்யறது? ரொம்ப வேண்டாம், கால் பங்கு நிறைவேறினா போதும். அப்புறம் ஒரு வார்த்தை கூட நான் வந்து முணுமுணுக்க மாட்டேன். உங்களை பத்தியோ அம்மாவை பத்தியோ கடவுளை பத்தியோ நான் வேலை செய்யும் போது சந்தோஷமா இருந்தா சந்தோஷமா இருந்தா கடவுள் இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, ஒரு வார்த்தை கூட முணுமுணுக்க மாட்டேன்.
எந்த நுகத்தடியில் வேண்டுமானா வேண்டுமானாலும் புன்னகையோட நான் தோள் கொடுத்து தூக்கி விடுவேன். கால் பங்கு நிறைவேறினால் போதும் அப்பா, வெறும் கால் பங்கு. ஒரு நாள் முழுசாக என் கையில் வந்து விழுவது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து விடுமேங்கிற கவலையில கொறிச்சுக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து பொறுக்குமா அப்பாவுக்கு? விடுமுறை நாள் ரத்தமும் சதையுமா அவர் வீட்டில் உட்கார்ந்து இருப்பதற்கு ஒரு அர்த்தம் வேண்டாமா? போடா போய் அந்த சேலங்கட்டை உடைச்சி விலை போடு அப்படின்னு சொன்னாரு அப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது ஒன்றும் அப்படி பெரிய வேலை இல்லை. அந்த உருப்படிகள் விற்பனைக்கு அவசரமா தேவையும் இல்லை. மறுநாளோ அதுக்கு மறுநாளோ கூட அந்த விலையை போட்டுக்கிடலாம். அரை மணி நேரத்துல ஒரு கையாள், சரியான கையாள் இருந்தா போதும், அதை அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனா நான் இன்னைக்கு வீட்டில் சும்மா எல்லாம் இருப்பேன். சும்மா இருந்துட்டா கூட குத்தம் இல்லை. சும்மா சும்மாவும் இருக்க மாட்டேங்கிறனே, அதுதான் அப்பாவுக்கு கஷ்டமா இருக்கு. என் புத்தக அலமாரியை அடுக்க ஆரம்பிக்கிறேன். தரை பூரா பறந்து கிடக்கிற சிதறி கிடக்கிற புத்தகங்கள் அப்பாவை என்னென்னவோ செய்து, என்ன செய்து இவ்வளவு பெரிய துன்பத்துக்கு அவ்வளவு அவ அவரை ஆளாக்குகின்றனன்னு என்னால் கண்டுபிடிக்கவும் முடியல. ஏதாவது யாராவது ஒரு இலக்கிய நண்பன் என்னை தேடிட்டு வந்துடுறான். அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து இருட்டு வந்த பிறகும் விளக்கு போட்டுக்கிடாம மிதமிஞ்சிய போதையோடு வெறியோடு நாங்க இலக்கியம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வப்போது நண்பன் மட்டும் வெளியில் போய் தம் இழுத்துட்டு வராரு. பேச்சு பேச்சு பேச்சு, அப்படி என்னதான் பேசிக்கிறாங்களோ. அப்பா அம்மா முதல் கை குழந்தை வர எல்லாருமே கேட்கறாங்க, என்ன பேசுவீங்க அப்படின்னு. யாரும் இந்த கேள்விக்கு சரிவர பதில் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. அப்படியே என் நண்பன் வரலைனாலும் அவன் அநேகமா வராம இருக்கிறதில்ல. அம்மாவை தேடிக்கிட்டு போறேன். அவ கட்டில ஒரு மூலையில உட்கார்ந்துகிட்டு நோபல் பரிசை பிடுங்கிக் கொள்ள போகிற அல்லது நோபல் பரிசை வாங்கி விடும் என்கிற ஒரு ஆசையில் இருக்கக்கூடிய என்னுடைய நாவலினுடைய கதையை அம்மா கிட்ட சொல்றேன். அம்மா அதை சுவாரஸ்யமா கேட்கறாங்க. அந்த இடத்துல அக்கா, தங்க, அக்கா குழந்தைகள் எல்லாரும் கூட பேச்சும் சிரிப்பும் கலகலப்புமா கலகலப்பாக இருக்கு. அங்க நான் ஒரு ஹீரோ மாதிரி, கதாநாயகன் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பா தனி அறையில தனிமை வதைக்க படிச்சு முடித்த இந்து பேப்பரையே மாறி மாறி படிச்சுக்கிட்டு படிச்சு மடிச்சுக்கிட்டு நாற்காலியை உட்கார்றதும் திரும்ப எந்திரிச்சு வராண்டாவில் உலாவுறதுமா இருந்துகிட்டே இருக்கிறாரு. ஒரு விடுமுறை நாள் என்னென்ன பிரச்சனைகளை கிளப்புகின்றன. டேய் போ போய் அந்த சேலங்கிட்ட உடைச்சு விலை போடு என்றார் அப்பா. கூட என்கிறேன். மது குஞ்சுவை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட இதை கேட்கறதுக்கே எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இது ஒரு தந்திரம். எனக்கு தெரியாமலே வேண்டாம்னு சொல்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கூட கொடுக்காம மது குஞ்சை வந்து வர சொல்லியிருக்கிறார்.
வீட்டுக்கு வர சொல்லியிருந்தா இப்போது கூட வேண்டாம் நீ போ அப்படின்னு நான் அனுப்பியிருப்பேன். அதனாலதான் அவர் வந்து கடைக்கு வர சொல்லியிருக்காரு. இப்ப அவன் கடையில காத்துக்கிட்டு இருப்பான். இனிமே ஒன்றும் செய்ய முடியாது. சேலங்கட்டை உடைச்சு தான் ஆகணும். தெரு வழியாக உடம்பையும் சாவியையும் தூக்கிக்கிட்டு மனசுக்குள்ள அழுதுகிட்டே என் வாழ்க்கையை திட்டமிட தெரியாத என்னையே நான் திட்டிக்கிட்டே அப்படியே வந்து நடந்து போய்கிட்டே இருக்கிறேன். என் கண்ணுக்கு தெரியாத எதிரியை சபிச்சுக்கிட்டே நான் நடந்து போறேன். வெளியே வந்து ஒரு கல் தூணை காலால, வெளியில் இருக்கிற ஒரு கல் தூணை காலால உதச்சி எலும்ப முறிச்சு பேசாம படுக்கையால கடந்துடலாமான்னு கூட தோணுது. இந்த வெள்ளிக்கிழமையில தான் புதுப்படங்கள் போடுறாங்க. பதிமூணு கொட்டையிலும் புதுப்படங்கள். காலையில ஒன்பது மணிக்கே களை கட்டிருச்சு. பொம்பளைகளும் பெண்களும் குழந்தைகளும் தெருவில் வாரி கொட்டியிருக்கு. அவ்வளவு பேரும் இடுப்பு குழந்தைகளோட வேக வேகமா போறாங்க. அவங்க உடம்புல இந்த இந்த நேரத்துல ஏறுற விறுவிறுப்பை பார்த்தா வருஷக்கணக்கில் சிறையில இருந்துட்டு விடுதலை பெற்று வரும் கணவன்மார்களை கொட்டகைகளை சந்திக்க போற மாதிரி தான் இருக்கு. வெளியே காட்டிக்கிட முடியாத நாணத்தால் அமுக்கப்படும் சந்தோஷத்தில் தான் சந்தோஷத்தில் தான் முகத்தில் இந்த மாதிரியான போலியான ஒரு கடுகடுப்பு ஏற முடியும். இந்த ஒன்பது மணிக்கு தங்க தங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சு போட்டது போட்டபடி தெருக்கல்ல குதிச்சு சினிமாவுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க குறுக்கிடும் போது பார்த்தும் பார்க்காத மாதிரியும் சிரிச்சும் சிரிக்காத மாதிரியும் வேக வேகமா நடந்து போறாங்க. கழுத்துலையும் கன்னங்கள்லையும் வேர்வை வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. குங்கும பொட்டு குங்கும பொட்டோட ஓரம் கலங்கிட்டு இடுப்பு குழந்தைகளோட தலை பெண்களினுடைய அவசர உடல் அசைவுகளில் குரங்காட்டம் ஆடுது அங்கிட்டையும் இங்கிட்டுமா. நெற்றி பொட்டு வெள்ளையும் தாடைகள்லையும் வேர்வை வழியுது. பெண்கள் தங்களுடைய இயற்கையான வேகத்துல நகராத மாதிரியும் ஒரு தெரியாத ஒரு லகரிய கடைவாயில் ஒதுக்கிக்கிட்டு அதிலிருந்து ஊறும் ஒரு ரசத்தை அவங்க விழுங்கிக்கிட்டு வேக வேகமாக அமானுஷ்ய வேகத்தோட போற மாதிரியும் தோணுது. நானும் சின்ன வயசுல இருந்தே இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இவங்க எல்லாரையுமே எனக்கு தெரியும். அவங்களுக்கு என்ன தெரியாட்டாலும் காலத்தாலும் நாகரிகத்தாலும் நான் நான் தெரி எனக்கு தெரியாத அவங்க மேல சரிகிற கஷ்டங்களாலும் சில சமயம் மகிழ்ச்சியாலும் அவங்க அடைய மாற்றங்களை நான் மிக உன்னிப்பாக கவனிக்கிறேன். நான் சிறு பையனா இருக்கும்போது வெள்ளிக்கிழமைகளின் மகோன்னத காலை காட்சிகளுக்கு தங்கள் தாயார்களின் அவசரத்துக்கு ஈடு கொடுக்க பதறிக்கிட்டே பாவாடையை சுருக்கி கட்டி சுருக்கிக்கிட்டு ஓடும் குட்டிகள் குழந்தைகள் வயிற்று குழந்தையுடன் இடுப்பு குழந்தையுடன் இப்போது ஓடுகிறார்கள். அன்னைக்கு இவங்க இருந்தது மாதிரியே இப்பவும் இவங்க குழந்தைகள் இவங்களை எட்டி பிடிக்கிறதுக்கு வேக வேகமாக போகுது. காலம் எத்தனை வருடங்கள், இன்னும் எத்தனை வருடங்களுக்கு இவங்க இப்படி ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
வித்தியாசத்துக்காக வேணும்னே பாதையை மாத்துறேன். ரொம்பவும் சுத்துதான். அப்பாவுக்கு தெரியாத சந்து. கண்ணை கட்டி இதுல எங்கேயாவது ஒன்றுல கொண்டு போய் அவரை விட்டா இது எந்த ஊருன்னு அவர் நிச்சயமா கேட்பாரு. அவருக்கு கடைக்கு ஒரே ஒரு பாதை தான் உண்டு. அந்த பாதை வழியா தான் அவர் வந்து இருபத்தி மூணு வருஷமா இல்ல அதுக்கும் மேலேயே கூட இருக்கும் போய்கிட்டு இருக்கிறாரு. நான் சுத்தி போறேன் சந்துகள் வழியாக, மோசமான சந்துகள் வழியாக. இந்த சந்தில் உள்ள குடியிருப்புகள், ஆட்கள், முக்கியமாக பெண்கள், இந்த தெருக்களில் உள்ள வேசிகள், அரை வேசிகள், இவங்க எல்லாரையும் எல்லாருடைய முகங்களும் அவர்களுடைய குழந்தைகளின் முகங்களும் எனக்கு தெரியும். இந்த வீடுகள், முன்வாசல்கள், அங்கே அங்கே சண்டை சச்சரவுகள், கெட்ட வார்த்தைகள், அவர்களுடைய முகங்கள் எதுவுமே எனக்கு அலுப்பே தரல. இவங்களுடைய ஒழுங்கற்ற தன்மையை நம்பித்தான் நான் என் ஜீவனை சுமந்துகிட்டு இருக்கிறதாக அல்லது அப்பாவோட ஒழுங்கில் இருந்த என்னைய தற்காத்து கொண்டிருப்பதாக நான் நினைச்சேன். அப்பா காலையில ஐந்து மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நடக்க போயிடுறாரு, நடக்க போயிடுவாரு. ஏழு மணிக்கு காலை கடன்கள், குளியல், காலை உணவு எல்லாம் அவருக்கு முடிஞ்சிடும். ஹாலுக்கு நடுவுல வெளிவாசல் கதவை யாரேனும் திறந்தால் தெரியிற மாதிரி சம்மணம் கூட்டி தரையில உட்கார்ந்துருவாரு. காலையில முதல்ல எழுந்த உடனே ஒரு கை குழந்தை அவசர அவசரமா தலை சீவி பவுடர் போட்டு கண்ணுக்கு மையிட்டு சட்டைக்குள்ள அந்த குழந்தைய திணிச்சு ரெடி பண்ணி இருக்கும். அக்காவோ அல்லது தங்கையோ அல்லது சமையல் பண்ற மாமியோ கதவுக்கு பின்பக்கம் காத்துக்கிட்டு இருந்து குழந்தைய அவங்க மடியில கொண்டு வந்து போடுவாங்க. குழந்தையோ குழந்தைய அவர் கொஞ்ச ஆரம்பிப்பார். அந்த கொஞ்சல்ல ஒரு வெறி ஏறி அப்படியே போதை ஏ போதை ஏறின மாதிரி தன்னை மறந்து, தன் உடம்ப மறந்து, தன் பெயரை மறந்து கொஞ்சுவார். எத்தனையோ விதமான சப்தங்களை விதவிதமா எழுப்புறாரு. தோல் துண்டு நழுவி விழுந்துருச்சுன்னா உடனே கூசி குறுகி கொஞ்சம் வருத்தம் அடைகிறாரு. மணி எட்டு அடிக்குது. அவருடைய சந்தோஷம் கலைகிறது. விரல்களை நீட்டி மணி சரியா அடிக்குதான்னு சரி பார்க்கிறாரு. ஒவ்வொரு விரலா மடக்கி சரி பார்க்கிறாரு. ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொருத்தன் என்றாலும் இப்போ எப்போதும் ஒரு சிஷ்யன் அவருக்கு கணக்கச்சிதமாக அமைஞ்சுக்கிட்டே இருக்கிறான். கேட்ட திறந்துக்கிட்டு அவன் உள்ள வாரான். இப்ப யாராவது அவசரமா போய் குழந்தைய வாங்கிக்கிடணும். அப்பா சாவியை எடுத்துக்கிறாரு. எட்டரை மணிக்கு கரெக்டா கடையை திறந்துடுறாரு. சிஷ்யன் பின்னாடி இருக்கக்கூடிய அறையை சுத்தப்படுத்துறான். அந்த பின்னாடி இருக்கிற அறைக்குள்ள நுழைஞ்ச அவர் நாற்காலியை போய் அடைஞ்சதும் அவருக்கு ஒரு இதமான உணர்வு ஏற்படுது. அந்த அறையில் அவர் வேலை பார்க்கும் போதுதான், அல்லது பேரடிகளை திருப்பும் போதுதான், ஃபைல்களை புரட்டும் போதுதான், கடிதங்களை எழுதும் போதுதான், கவலையில் ஆழ்ந்திருக்கும் போதுதான், கோபத்தில் கொதித்து கொண்டிருக்கும் போதுதான் எத்தனையோ தடவை அவரை நான் கூர்மையாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எந்த மனநிலையில் இருந்தாலும் அந்த அறை அவருக்கு மிக அவசியமான ஒரு பாதுகாப்பை கொடுப்பது மாதிரி எனக்கு தோணியிருக்கு. அங்கு வந்து சேருவதற்கும் அந்த அறையோட சூழ்நிலையில் தன்னை முடிஞ்ச மட்டுக்கும் கரைச்சு கொள்றதுக்கும் மற்ற சகல காரியங்களையும் அவசர அவசரமா படபடப்படன்னு அவர் செய்து கொள்வதாக எனக்கு தோணும். அந்த அறைக்கு வர முடியாமல் போகும் நாளை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. அதுதான் அவருக்கு உண்மையான மரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பாவுக்கு தெரியாத சந்துகள் வழியே போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இங்கிருந்து தான், இது போன்ற சந்துகளிலிருந்து தான் பெண்கள் வெளியில் தெருவில் வருகிறார்கள். தெருமுனைகளை தாண்டி வேறு பலரையும் சேர்த்துக்கிட்டு பெரிதா பெரிய கூட்டமாக மாறி அப்படியே சாலைகளில் வழிஞ்சி அப் நேரடியாக சினிமா தியேட்டரை நோக்கி செல்கிறார்கள். இந்த கட்டடத்தோட வினோதமான தன்மையை வார்த்தைகளில் விவரிக்கிறது கஷ்டம்தான், அவ்வளவு விசித்திரம். பொறியியல் கணக்குப்படி இந்த கட்டடம் பத்தொன்பதாவது நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில் தேசிக விநாயகம் பிள்ளை கைக்குழந்தையாக இருந்தபோது சரிந்து விழுந்திருக்கணும். சுவாச கோளங்கள் சுவாச கோஷங்கள் முற்றிலும் பழுதாகிவிட்ட ஒரு காச நோயாளி வேப்ப மரத்தடியில் தலை சாய்த்து கிடப்பதான சித்திரமே இந்த கட்டிடத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோன்றுகிறது. இந்த கட்டடத்துல தான் அந்த காலத்துல அபின் கொடுப்பாங்களாம். ஒவ்வொரு மலையாள மாதத்திலும் முதல் சனிக்கிழமை பிற்பகல் மூணு மணிக்கு தாலுகா ஆபீஸின் வெளிச்சுவர் உட்பக்கம் போதிய உயரம் இருக்கும். அந்த வெளிப்பக்கமும், அதாவது ரஸ்தாவை பார்க்க இருக்கிற முன்பக்கமும் போதிய உயரத்துடன் இருக்கும். இடது பக்கம் மட்டும் ஒரு பெஞ்சு மாதிரி குட்டையா ஒரு இடம் இருக்கு. அந்த பக்கவாட்டு காலிமனை ரொம்ப மேட்டா மேடாக இருக்கும். அபின் வாங்க வருபவர்கள் நான் பார்த்த காலங்கள்ல அநேகமாக பஞ்சடைந்த கிழவர்கள். எல்லோருமே ரோட்ல இருந்து செம்மண் ஓடையில இறங்கி கவனமா கீழே பார்த்துக்கிட்டே திடலில் ஏறி மூன்று திறந்த வெளி கக்கூசுகளில் இது மிகவும் உபயோகமானது. காம்பவுண்டு மதிச்சுவர் பெஞ்சில் வரிசையாக கழுகுகள் போல உட்கார்ந்திருப்பார்கள். தாலுகா ஆபீஸின் பின்னால் உள்ள கக்கூஸ் சுவரில் சாய்ந்தபடி வேப்ப மரத்தடியில சில பெண்களும் அல்லது கிழவிகளும் அவர்களும் யாரையும் நிமிர்ந்து பார்க்காமல் ஒரு ஆழ்ந்த தியானத்தில் இருப்பவர்களைப் போல இருப்பாங்க. நான் கடையை நெருங்கி விட்டேன். இப்போது கடையை திறக்கிறேன். கடைக்கு எதிர்பக்கத்துல ஒரு சினிமா கொட்டகையினுடைய வாசல்ல இருந்து மதுக்குஞ்சு வெளியே வாரான். முன்பக்கம் காட்சிக்கு வைத்திருந்த புகைப்படங்களை பார்த்து கொண்டிருப்பான் போல இருக்கு. எனக்காக காத்துக்கிட்டு இருந்த அவனுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது அவனுக்கு அலுப்ப தந்திருக்காது. எனக்காக வர நேர்ந்ததே எனக்காக வர நேர்ந்ததே அவனோட ஞாபகத்துல இப்பதான் என்னை பார்த்த பிறகுதான் அவனுக்கு தோணி இருக்கும். நான் வேகமா வந்துட்டேன்னு கூட, நான் அவசரப்பட்டு வந்துட்டேன்னு கூட அவனுக்கு தோணி இருக்கலாம். அவன் வந்து நான் வந்து சேராத அந்த இடைவெளியை, அந்த பள்ளத்தை, பொறுமையின்மையை, எரிச்சலை, அந்த புகை, அந்த சினிமா தியேட்டரில் இருந்த போஸ்டர்கள், அதில் தெரிந்த பெண்கள், பெண்களின் படங்கள், இவை இவற்றை கொண்டு அவன் நிரப்பிக்கிட்டு இருந்திருக்கணும். ரொம்ப தகரப்பட்டைகளை ரொம்ப லாவகமா கிழிச்சு பண்டில வந்து புரட்டி உடைக்கிறான், துணி பண்டில. மதுக்குஞ்சு கை தேர்ந்தவன். எந்த இடத்துல அடி விழணும்னு அவனுக்கு துல்லியமா தெரியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலத்துக்கும் அசைஞ்சு கொடுக்காதுங்கிற மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்திய பண்டில் இப்போ பரிதாபமா சிதறி கிடக்கு. நான் பட்டியலையும் கணக்கு பார்க்க ஒரு புத்தகத்தை ஒரு பக்கம் எழுதாத தாள்களையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அவன் ஊசி, நூலு, விளச்சீட்டு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டான். உருப்படிகளை கவுண்டர்ல வச்சு மொத்த எண்ணிக்கையை சொல்லி அதை சரிபார்த்த பிறகு தரம் பிரிக்க ஆரம்பிக்கான். நான் ஒரு பக்கத்து தாளில் விற்பனை விலையை கணக்கு பண்ண ஆரம்பிக்கிறேன். மதுக்குஞ்சு ஆர்டர் ஃபைலில் இருந்து ஆர்டரை தனியா எடுத்து சரக்கு சரியா வந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். காதுல சொறி இருக்கிற ஆட்டுப்புழுக்க பென்சிலால டிக்கு போட்டுக்கிட்டே வாரான். மின்சாரம் இல்லை. எங்கேயோ பக்கத்துல பழுது பார்க்குற வேலை நடக்கு போல இருக்கு. காலை தூக்கி நாற்காலியில வச்சு கொஞ்சம் இதப்படுத்திக்கிட்டேன். தலையை சிரிப்பி ஷோகேஷன் ஷோகேஸ் கண்ணாடியின் பின்னால தொங்கிக்கிட்டு இருக்க சேலைகளின் வெளியே வெளியே தெருவை கவனிச்சேன். இப்போ கூட்டம் குறைஞ்சிருச்சு. எல்லோரையும் இழுத்து தன்னுடைய அடி வயிற்றுல அமுக்கி கிடிச்சு இந்த சினிமா தியேட்டர்கள். உடல் பூராவும் மார்புகளாக கொண்ட ஒரு மலை போல விழுந்து கிடக்கிற ராட்சசியினுடைய உடம்புல லட்சக்கணக்கான மூஞ்சிறுகள் ஒன்றாக புரண்டு கொசு கொசுவென புரண்டு பால் குடிக்கிறது மாதிரி தோணுச்சு. மடக்கு நாற்காலியில ஓரத்துல ஒதுக்கி தூசி தட்டின இடத்துல மது குஞ்சு சேலைகளை எடுத்து அதை அடுக்கி வைக்கிறான். விலைச்சீட்டை தைக்கிறதுக்கு வசதியா அதை வைக்கிறான், எடுத்து வைக்கிறான். சம்மணம் கூட்டி உட்கார்ந்துக்கிட்டு தைக்க ஆரம்பிக்கான். நீ நம்மகிட்ட வந்து எத்தனை வருஷம் இருக்கும்டே மதுக்குஞ்சு அப்படின்னு நான் கேட்டேன். வருஷம் தெரியல, பத்து வருஷம் இருக்கும், ஒரு சித்திரை மாசம் இருபத்தோராம் தேதி அப்படின்னு மதுக்குஞ்சு சிரிக்கிறான். அவன் ஏன் சிரிச்சான்னு எனக்கு புரியல. ஆனா அவனே சொன்னான், அன்னைக்கு தான் பெரியசாமிக்கு பிறந்த நாள், பெரிய சாமிக்கு பிறந்த நாள். வீட்டுல இருந்து கடை புள்ளைக்கு பாயாசம் வந்தது. நான் காலையிலே வந்திருந்தேன். ராகு காலம் போயிட்டு பதினொன்றரை மணி தாண்டி வான்னு பெரியசாமி சொன்னா சொன்னாங்க. நான் வந்து பாயாசம் குடிச்சேன். அவன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரிதான். தேதி வருஷம் ஒன்றும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்பா சொன்னாரு, இன்னைக்கு ஒரு சின்ன பைய வேலைக்கு எடுத்தேன். என்னடா பேருன்னு கேட்டா முருகன் சொன்னான். நான் ஏற்கனவே ரெண்டு முருகன் இருக்கான். இவனை கூப்பிட்டா அவன் வர்றதும் அவனை கூப்பிட்டா இவன் வர்றதும் ரெண்டு பேரும் தன்னை இல்லைன்னு வராம இருக்கிறதுமா போறாதா, இது வேற நீ வேறையான்னு கேட்டேன். அப்பதான் எசக்கி மில் பையில உடைச்சி மதுக்குஞ்சு ஏழு பீஸ்ன்னு சொன்னான். உடனே நான் இந்த கடையில இந்த கடையில உனக்கு பேர் மதுக்குஞ்சுடா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் சிரிச்சாரு. உடனே மதுக்குஞ்சுவா ரொம்ப ஜோரா இருக்கப்பா அப்படின்னு நாங்க எல்லாருமே சொன்னோம். உடனே மூத்த அக்காளினுடைய பையன் அப்படின்னா அந்த பேரை ஏன் எனக்கு வைக்கல அப்படின்னு கேட்டான். மறுபடியும் எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சோம். இந்த ஞாபகங்கள்லாம் எனக்கு ஓடவே மதுக்குஞ்சை பத்தி அப்பா சொல்லியிருந்த இன்னொரு விஷயமும் மனசுல ஓடிச்சு. அது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான். அது விஷயத்த மதுக்குஞ்சிட்ட இப்ப கேட்கலாமா வேண்டாமா, அவன் மனசை சங்கடப்படுத்துமா, அதை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு நான் அப்பா சொன்னதை பூசி மொழிகி பேச ஆரம்பிச்சேன். அவன் ஒத்துக்கிட்டான். சாமி சொன்னது சரிதான், என் வலது கண்ணு எங்க அம்மாவோடதான் அப்படின்னு சொன்னான்.
இப்ப இப்படி சொல்றான் அந்த பையன், அதுக்கு மேல எப்படி கேட்கறது, அதுக்கு மேல எப்படி கேட்கறதுன்னு அப்பா திரும்ப திரும்ப கேட்டது ஞாபகத்துக்கு வருது. கேட்கக்கூடிய விஷயம் இல்லதான், இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும்னு தானே மனசு துடிக்குது. என்ன மதுக்குஞ்சு, ஏதேனும் விபத்தா அப்படின்னு கேட்டேன். சின்ன வயசுல நடந்ததுன்னு சொல்லுவாங்க கிராமத்துல. எங்க அம்மா ஒரு சினிமா பைத்தியம். ஆத்து மண்ணில் உட்காந்து சினிமா பார்த்துக்கிட்டே இருந்தாளாம். நான் மடியில படுத்து கிட படுத்துக்கிட்டு இருந்தேன். கீழே கிடக்கிற கூழாங்கல்ல எடுத்து வாயில போட்டுக்கிறதும் அவ விரலை போட்டு நோண்டி எடுக்கிறதுமா இருந்தேன். ஒரு தடவை சினிமா பார்க்குற வேகத்துல அவ என் கண்ணை நோண்டிட்டா தெரியாம அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு மதுக்குஞ்சு சொல்றான். மதுக்குஞ்சு அமைதியா தான் முகத்தை வச்சிருக்கிறான். ஆனாலும் அந்த முகம் வந்து அப்படியே உறைஞ்சு போன மாதிரி இருந்தது. அவன் மனசுல ஓடுற என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத என்னால கணிக்க முடியல. சிலவங்க சொல்றாங்க அவங்க உடனே செத்து போயிட்டாங்கன்னு, சிலவங்க சொல்றாங்க நான் நாண்டுகிட்டாங்கன்னு. அன்னைக்கே அவங்க கண்ணை நோண்டி எனக்கு வச்சுட்டாங்களாம் ஆஸ்பத்திரியில அப்படின்னு சொன்னா மதுக்குஞ்சு. உனக்கு அதனால எதுவும் கஷ்டம் இருக்கா மதுக்குஞ்சு அப்படின்னு நான் கேட்டேன். ஒண்ணுமில்ல, ஆனா பார்வை கிடையாது, பள்ளம்தான் ரொம்ப இருக்கு அப்படின்னு அவன் சொன்னான். போன் மடி மணி அடிக்கிறது. ரிசீவரை காதுல வச்சேன். அப்பா தான். வேலை முடிஞ்சதா, என்ன சேர்த்து போட்ட என்று அவர் கேட்டு கேட்கிறார். அவ்வளவுதான் கதை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.